இப்போ நம்மாழ்வார் அடுத்தடுத்து போறார். சாந்தோக்கிய உபனிஷத் சொல்றது, அர்ச்சிஷமேவ அபிசம்பவந்தி அர்ச்சிஷோகா அன்ன ஆபூரியமான பட்சம் ஆபூரியமான பக்ஷாத் யான் ஷடுதங்கேசி மாசாங்ஸ்தான் மாசேபிய சம்வத்சரம் சம்வத்சராத் ஆதித்யம் ஆதித்யாத் சந்திரமசம் சந்திரமசோ வித்யுதம் தத்புருஷோ மானவஹா ச ஏனான் பிரம்ம கமயதி ஏஷ தேவ பதோ பிரம்ம பதா ஏதேன பிரதிபத்தியமானாக இமம் மானவம் ஆவர்த்தம் நாவர்த்தந்தே நாவர்த்தந்தேன்னு இன்னும் மேல மேல எத்தனை லோகங்களை கடந்து நம்மாழ்வார் பயணிக்க போகிறார். அதனால உலகே அந்த மேலுலகத்தில் உள்ளவர்கள்லாம் என்ன பண்ணாலாம், நெடுவரை தோரணம் நிறைத்து தோரணங்கள் கட்டினாலாம். அந்த தோரணம் எப்படி இருந்ததுன்னா வரை தோரணம், வரைனா மலைன்னு அர்த்தம், சாதாரண மலை இல்ல, நெடுவரை தோரணம். நெடுவரைனா பெரிய மலை, ஒரு பெரிய மலை போல. இந்த இடத்துல தோரணம்னா தோரண கம்பம்னு அர்த்தம். முதல்ல ஒரு கம்பம் ரெண்டு சைடும் குச்சி கொம்பு நட்டு வச்சாதான் அதுல தோரணம் கட்ட முடியும் இல்லையா? இந்த தோரணம் கட்டுவதற்கான கம்பே எவ்வளவு உயரம் இருக்கான், நெடுவரை தோரணம். நெடுவரை ஒரு பெரிய மலை போல இந்த பக்கம் ஒரு கம்பு, இந்த பக்கம் ஒரு கம்பு, ரெண்டு பக்கமும் நெடுவரை பெரிய மலை போல கம்பை நட்டுட்டு தோரணம், அதை ரெண்டையும் லிங்க் பண்ற மாதிரி நடுவுல தோரணம் கட்டி நிறைத்து, நிறைத்துனா நேராக நட்டு நேராக நிலை நிறுத்தின்னு அர்த்தம். ஏன்னா இது ரொம்ப பெரிய கம்பமா நட்டுருக்கா இல்லையா, சாஞ்சிடக்கூடாது. அதனால இந்த இடத்துல நிறைத்துல வந்து பெரிய ரை கிடையாது, நிறைத்துனா ஃபில் பண்ணின்னு அர்த்தம், நிறைத்துனா நேராக நிறுத்தின்னு அர்த்தம். அப்போ நெடுவரை தோரணம் நிறைத்து, பெரிய மலை போல இருபுறம் தோரணங்கள் கம்பங்களை நாட்டி அதுல தோரணம் கட்டி அதுக்கப்புறம் நம்மாழ்வார் அப்படியே அடுத்த லோகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அக்னி லோகத்திலிருந்து பகல் லோகத்தை நோக்கி நம்மாழ்வார் வந்து கொண்டிருக்கிறார். அப்போ அங்கே உள்ள அத்தனை தேவர்களும் என்ன பண்ணாலாம், எங்கும் தொழுதனர் உலகே, நம்மாழ்வாரை எங்கும் எல்லா திசைகளில் இருந்தும் தொழுதனர், கை கூப்பி விழுந்து நம்மாழ்வாரை சேவிச்சு எங்களுடைய இருப்பிடத்துக்கு நீங்கள் வந்து பொன்னடி சாத்த வேண்டும்னு பிரார்த்தித்தார்களாம். ஏன்னா ஆழ்வார் தங்கள் லோகத்துக்கு வருவது, ஆழ்வார்னு மட்டுமில்ல, அவருக்கு தனி கிரேட்னஸ். வைகுண்டம் போற ஒவ்வொரு ஜீவாத்மாவுக்குமே தேவர்கள் இந்த மரியாதை செலுத்துவாளாம். நீங்கள் எங்களுடைய இருப்பிடத்துக்கு வருவது அடியோங்களுக்கு பெரிய பாக்கியம் என்று சொல்லித்தான் வணங்குவார்களாம். அந்த வழியில இப்போ நம்மாழ்வார் வைகுண்டத்தை நோக்கி வரும்போது எங்கும் தொழுதனர், எல்லா திசைகள்ல இருந்தும் அந்த தேவர்கள்லாம் வந்து நம்மாழ்வாரை தொழுகிறார்கள். உலகே மேலுலகத்தவர் அத்தனை பேரும் இப்படி நம்மாழ்வாரை தொழுது தோரணம் நாட்டி வாருங்கள் வாருங்கள்னு தங்கள் லோகத்துல பொன்னடி சாத்தி அனுகிரகம் பண்ணும்படி பிரார்த்திக்க, அவர்களுக்கெல்லாம் அருள் புரிந்தபடி நம்மாழ்வார் மேல் நோக்கி வைகுண்டம் நோக்கி பயணிக்க, நாமும் மானசீகமாக பயணிக்க, பயணம் அடுத்த பாட்டிலும் தொடரப்போகிறது.